எண்பது லட்சம் ரூபாய் செலவில் பன்னிமடை ஊர் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு பொது சாலை அமைத்த ஜி ஸ்கொயர். சாலை வசதி அமைத்து கொடுத்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு குவியும் பாராட்டு. தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் அசுர வளர்ச்சி பெற்று வரும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனை செய்வதில் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. கோவையில் பல்வேறு இடங்களில் மெகா திட்டங்களில் வீட்டு மனைகளை விற்பனை செய்து வரும் ஜி ஸ்கொயர் அண்மையில் கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடையில் தி வின் எனும் புதிய வீட்டு மனைகள் விற்பனை திட்டத்தை துவக்கியுள்ளனர். இந்நிலையில் இந்த பகுதியில் உள்ள சாலை குறுகலான குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் சாலை அமைப்பதற்கான உரிய அனுமதியை பெற்ற ஜி ஸ்கொயர் நிறுவனம் சுமார் எண்பது லட்சம் செலவில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அகலமாக சாலை அமைத்துள்ளனர். கடந்த காலங்களில் திருப்பனூரில் இருந்து பன்னிமடை வரும் பொதுமக்கள் குண்டும் குழியுமாக மிகவும் குறுகலான சாலையால் அவதிப்பட்டு வந்த தங்களுக்கு சாலை அமைத்துக் கொடுத்த ஜி ஸ்கொயரின் சமூக பங்களிப்பினால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் கோவை மாவட்ட பொது மேலாளர் பிரகாஷ் கூறுகையில், நான்கரை ஏக்கர் பரப்பளவில் தென்னை மரங்களுக்கு நடுவே தொண்ணூத்தி ஆறு வீட்டு மனைகளாக நிலத்தை பிரித்து விற்பனை செய்து வரும் நிலையில் பொதுமக்கள் இந்த வீட்டு மனைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருவதாக கூறினார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பன்னிமடையில் இதைவிட அதிகமான விலைக்கு வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மேற்கு புற வழிச்சாலை, சுத்தமான சூழல் நிலவக்கூடிய இந்த பகுதியில் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் குறைந்த விலையில் ஜி ஸ்கொயர் விற்பனை செய்வதால் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்ய ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பிரகாஷ்ங்க. நான் ஜெனரல் மேனேஜராக இருக்கேன் ஜி ஸ்கொயர் கோயம்புத்தூரில். இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் பா புது ப்ராஜெக்ட் வந்து பன்னிமடையில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டோட பேர் வந்து தி விண்டுன்னு வச்சுருக்கோம். Just five kilometres from Thudiyalur, ten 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 மினிட்ஸ்லேருந்து கணுவாயிலிருந்து வந்துடலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து செவன் பாயிண்ட் நைன் லேக்ஸுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். செவன் பாயிண்ட் நைன் லேக்ஸ்லேருந்து ஒரு நைன் நைன் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. பக்கத்தில் காம்படிஷன்ஸ்லாம் செக் பண்ணிங்கன்னா எல்லாருமே twelve lakhs, thirteen lakhs, fifteen லேக்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த ஜி ஸ்கொயர் ப்ராஜெக்ட்டை ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி இங்கே தென்னந்தோப்பில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து பன்னிமடை பக்கத்தில் இருக்கிற மலை அடிவாரத்தில் இருக்குது. இதை சுற்றி வர்றது பார்த்திங்கன்னா கோவை புதூரில் ஆரம்பித்து ஒரு வெஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு வருது. அந்த ரிங் ரோடு வந்து இந்த மலைக்கு தொட்டு நரசிம்மநாயக்க பாளையத்தில் ஜாயின் ஆகுது. ஸோ கேரளாவிலேருந்து வரவங்க எல்லாருமே இனிமேல் சிட்டிக்குள்ளே வராமல் ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெஸ்டர்ன் ரிங் ரோட்டில் வந்துருவாங்க. கம்யூட்டேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மேட்டுப்பாளையம் ரோடுன்றது இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். பக்கத்தில் நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பன்னிமடை ப்ராஜெக்ட்டுக்கு இங்கே இருக்கிற